வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சிம்ம ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சூரிய பகவான். சிம்ம ராசியில மகம் பூரம் நட்சத்திரங்களோட நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதமும் அடங்கியிருக்குது. சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிப்பிடக்கூடிய இரண்டாவது தர ராசி. சிம்ம ராசி பகல்ல வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணம் கொண்டுமே அதை மாத்திக்க மாட்டாங்க. சிந்தனையா இருந்தாலும் சரி, சொல்லா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் புயல் மாதிரி ஒரு வேகம் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட பணங்கிறது அதிகமாக தான் இருக்கும். பின்னாடி இருந்து குறை சொல்றவங்களையும் அதே மாதிரி துரோகம் செய்யறவங்களையும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிம்மராசியில பிறந்தவங்க சின்ன வயசுல ஒல்லியான தேகம் இருந்தாலுமே வயது ஏற ஏற உடல் பருமன், பருமனுக்கேற்ற உயரம், உருண்டையான முகம், அழகான கண்கள் இது எல்லாமே கொண்டிருப்பீங்க. நீங்க பேசுறப்ப கைகளையும் கண்களையும் அசைக்காம இருக்க முடியாது. முன்கோபங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ கூடவே குணமும் அந்த அளவுக்கு இருக்கும். சூதுவாது தெரியாம எல்லாருக்கிட்டையும் நம்பக்கூடிய குணம் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் கூட வாராகியம் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்படுது. வாராகியம் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல என்ன மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது இருக்குங்க. எதிர்பாராத செலவு அப்பப்ப இருந்தாலுமே பணவரவுங்கிறது அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ரொம்ப நாளாவே சந்திக்காம இருந்த நண்பர்களை கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வாரங்கள்ல தொடர்ந்து பெறுவீங்க. திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா நல்ல இடத்துல வரனமையக்கூடிய வாய்ப்பு அமையும். தெய்வ பணிகள்ல உங்களுக்கு ஈடுபாடுங்கிறது இந்த வாரங்கள்ல அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க காரியங்களில் ஏதாவது ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா முன்னேற்றமான போக்கு தான் இருக்கும். அலுவலகத்துல சரி வழக்கமான நிலைமை தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற சலுகை எல்லாமே கொஞ்சம் இழுபறிக்கு பின்னாடி தான் கிடைக்கும். அதிகாரிகளா இருக்கிறவங்க சில நேரத்துல கண்டிப்போட இருப்பீங்க. அதே மாதிரி ஆதரவாகவும் செயல்படுவீங்க. வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்க கூடுதலா கொஞ்சம் நீங்க உழைக்க வேண்டிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. பணியாளர்களால சின்ன பிரச்சனைங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். இந்த விஷயங்களை கவனத்துல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள், சக வியாபாரிகளா இருக்கிறவங்க, அதே மாதிரி மற்ற தொழில்முறை சார்ந்து வேலையில ஈடுபட்டிருக்கும் கூட அப்பப்ப கொஞ்சம் மறைமுக இடையூறு இருக்கும். அதனால எந்த பாதிப்புமே இருக்காது. இருந்தாலுமே நீங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருந்தா மகிழ்ச்சி தரக்கூடிய வாரமா தான் அமைஞ்சிருக்குது. அலுவலகம் போற பெண்களா இருந்தா பணிச்சுமைங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். இருந்தாலுமே சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வாரங்களை தொடர்ந்து நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா சரஸ்வதி. சரஸ்வதி தேவியை தினமும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வுல வெற்றிங்கிறது நடக்கும்.
சரஸ்வதி தேவியோட காயத்ரி மந்திரமா சொல்லக்கூடிய ஓம் வாகீஸ்வரியை சா வித்மகே பிரம்ம பத்னியை சா தீமகி தண்டோ வாணி பிரசோதியாத்ங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்வு எப்போதுமே சிறந்திருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மேலுமே எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, அரசனை மாதிரி கோலச்சக்கூடிய ஆற்றல் மிகுந்த சூரியன் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறாங்க. அதனால நீங்க கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கா கடன்களால அவதிப்படுவீங்க. வியாபாரத்திலையும் தொழிலையும் சாதனை படையணுங்கிற எண்ணம் உங்க மனசுல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல நல்ல காரியங்கிறது இனி நடக்க ஆரம்பிக்க போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில பண வரவுங்கிறது அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செய்யறப்ப தொழிலுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் பெறதோட பயணங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதால இதனால டீ கடை வியாபாரத்துல இருந்து கட்டுமான தொழில் பார்க்கிற வரைக்குமே அனைத்து துறைக்காரங்களுக்குமே அமோகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. குடும்பத்தினரோட தேவையை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நீங்க நடந்து கொள்றது குடும்பத்து மேல மதிப்பு மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கிறத வைக்கிறதோட அவங்களுக்கும் உங்க மேல மதிப்பு மரியாதைலாம் ஏற்படும். வீட்டுல மங்களகரமான நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களை பெற்றிருக்கிறீங்க. புதுசா புதிய தொடர்புகள் சிலர் சிக்கல்ல மாட்டிக்கொள்ளலாம். அதனால இந்த எச்சரிக்கையா இருங்க. புதிய நபர்களோட எச்சரிக்கையா இருக்கிறதும் புதிய நண்பர்களோட நீங்க கவனமா இருக்கிறதும் நல்லது. குரு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு தொழில சிக்கலை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையா உழைங்க, உற்சாகமா வேலை செய்யுங்க. மனசுக்கு நிம்மதியை தரத்தோட பல பிரச்சனைகள் இருந்து நிவாரணம் கிடைக்கும். சுக்கிரன் ஒன்பது பத்து இடத்துல இருக்கிறதால கலைத்துறையில சார்ந்திருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கிறது இந்த வாரங்களை தொடர்ந்து பெறுவீங்க. சனி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அதே அதனால மருத்துவத்துறையில சார்ந்திருக்கிறவங்க, கல்வித்துறையில சார்ந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழ்ங்கிறது நல்லாவே அமைஞ்சிருக்குது. வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க திறமையோட வாதாட செஞ்சு வழக்குகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. நெருக்கமான உறவினர்களோட கொஞ்சம் நீங்க இடத்துல நீங்க நகர்ந்திருக்கிறதா நல்லது. சிரமங்கள் பல நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கிறதால இதுலயும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படலாம். கேது ரெண்டாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய இரவு பகலா உழைக்க வேண்டியதா இருக்கும். எப்பவுமே இந்த சிம்மராசிக்காரங்க நட்புக்கு தான் முதலிடம் கொடுப்பாங்க. காரியங்களை கூடவே செய்யக்கூடியவங்க, திறமை உடையவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு திறமைங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து அதிகரிக்கும். விருப்பமானவங்களை சந்திச்சு உரையாடக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. மனசுல ஒரு துணிவுங்கிறது இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலோட செஞ்சு அதிக நன்மை அடையக்கூடிய வாய்ப்பும், போட்டி பந்தயம் இது மாதிரி விஷயங்கள் நீங்க ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டா இந்த வாரங்கள்ல நல்லா இருக்குது. தொழில் வியாபாரம் அதே மாதிரி மற்ற விஷயங்களை ஈடுபட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. வாடிக்கையாளர்களோட கவனமா பேசுங்க. இது வியாபார வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கோபப்படாம மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சு நல்லதா இருக்கும். அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்களோட பேச்சு கேட்டு நடக்கிறத நீங்க தவிர்த்துட்டா பல வகையில உங்களுக்கு நன்மை இந்த வாரங்களை தொடர்ந்து கிடைக்கும்.
குடும்பாதிபதி புதன் சஞ்சாரம் கணவன் மனைவிக்குடைய நெருக்கம் அதிகரிக்கும். இது வரைக்கும் சண்டை சச்சரவால பாதிக்கப்பட்டிருந்த தம்பதிகள் இனி ஒற்றுமையோடு இருப்பீங்க. ஆனா நீங்க வாக்குவாதங்களை தவிர்க்கிறதா நல்லது. உறவினர்களோட பேசுறப்பையும் சரி, வீட்டுல பேசுறப்பையும் சரி, நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வரதா நல்லது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை செலுத்த பாருங்க. பெண்களா இருக்கிறவங்க மனசுல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பயம் நீங்கும், ஒரு துணிவு உண்டாக்க போகுதுன்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டா இன்னுமே நல்லது. அதே மாதிரி கலைஞர்களா இருக்கிறவங்க தடையில்லாம புதிய வாய்ப்புகளை இந்த வாரங்களை தொடர்ந்து பெறுவீங்க. புகழ், பாராட்டு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் நல்ல பேர் எடுப்பறதுக்கு உண்டான சூழ்நிலையும் அமைஞ்சிருக்குது. எதிர்பார்த்த உதவிங்கிறது வந்து சேரும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல பலன் கிடைச்சாலுமே அதே நேரத்துல நீங்க விழிப்புணர்ச்சியோட செயல்படுறதுதான் நல்லது. இழுபறியா இருந்திருந்த சில காரியம் கூட நல்லா நடந்து முடியும். கையிருப்பு இந்த வாரங்களை உங்களுக்கு கூடக்கூடிய வகையில் தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கவனமா பாடங்களை படிச்சுட்டு வர்றது நன்மை தரும். அடுத்தவங்களுக்கு ஆதரவா செயல்படுறப்ப கவனமா இருங்க. இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இந்த மாசங்கிறது இந்த வாரங்களையும் சரி சுறுசுறுப்புங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நீங்க தொடர்ந்து யோகா செஞ்சுட்டு வர்றது அந்த குறைபாட்டை நீக்கும். மனநிலையும் சீரா இருக்கும். தொடர்ந்து உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றதும் உடலையும் மனசையும் உற்சாகமா வச்சிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட நலன்கிறது சிறப்பாகவே இருக்குது. பெற்றோர் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்பும், குறிப்பா இந்த நட்சத்திரம், சங்கீத வித்வான் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதங்கள்ல புகழுங்கிறது அதிகமா இருக்குது. அதே மாதிரி மக்கள் தொடர்புடைய சாதனங்களை கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான பாராட்ட பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல வெளிநாட்டு பயணங்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை தான் தரும். பெரியவங்களோட எதிர்பாராத வகையில அவங்க கிட்ட இருந்து சன்மானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள அமைஞ்சிருக்குது. மருத்துவராக இருந்தாலும் சரி, பேராசிரியர்களா, விஞ்ஞானிகளா இருக்கிறவங்களுக்கு இது ஏற்ற வாரம்னு சொல்லலாம். நீங்க செய்யற புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பொருளாதார நிலை செழிப்பாவே இருக்குது. அதே மாதிரி ஏழைகள் மேல கருணையோட நீங்க செய்யக்கூடிய உதவி இறைவனுக்கே அருள் கிடைக்கக்கூடிய வகையில இருக்கும். இறைவனோட அருள் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல ஆற்றல், ஐஸ்வர்யம் எல்லாமே கூடிதான் இருக்குது. துணிவும் தன்னம்பிக்கையும் நீங்க கொண்டு செஞ்சீங்கன்னா எல்லா முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். அதனால சாதனையை துணிஞ்சு செய்யுங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு உற்சாகமான வாரங்களா அமைஞ்சிருக்குது. வேலை மாற்றம் சம்பந்தமான விஷயம் கூட அனுகூலமா முடியும். ஊதிய உயர்வு கூட பணிமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுல பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்க. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் இருந்துட்டு வந்த தடையும் நீங்கும். கூடவே செல்வ வளம் கூடும். முக்கியமா நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னா, எந்த விஷயத்தையும் நீங்க லேசா எடுத்துட்டு போறதா நல்லது.
எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா, பொறுப்புணர்ச்சியோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். பொறுமைங்கிறது அவசியங்க. அதனால பொறுப்பு அதிகமா இருக்கிறதோட அதில் சிறப்பாக செயலாற்ற முடியும். முன்னேற்றமான நாளா அமைச்சுக்கணும்னா திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வளர்ச்சிங்கிறது இருக்கும். ஆற்றல், உறுதி எல்லாமே நிறைஞ்சிருக்கும். தொடர்ந்து நீங்க முக்கிய முடிவுகளை மட்டும் எடுத்துட்டு வரதான் போதும். அதே மாதிரி முன்னேற்றகரமான நாளா அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களா இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. வளர்ச்சி நீங்க குறித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில தான் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி குறித்து உங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்கள சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி பல சிக்கல்கள் இருந்தாலும் எந்த விஷயத்தையும் லேசா எடுத்துக்கிறது நல்லது. வாக்குவாதம் செய்யறதோ வதந்திகளை ஈடுபடுறதோ இல்லாம இருந்துட்டாவே இந்த வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.